ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி பாதுஷா எப்படி செய்யணும்னு பார்க்கலாம். தீபாவளி ஸ்வீட்டுங்க. வீட்லேயே ரொம்ப ஈஸியாகவும் டேஸ்டியாகவும் செய்துக்கலாம். அப்படியே பேக்கரி ஸ்டைலில் செய்துக்கலாம். நம்ம மைதா ஒரு கப் எடுத்திருக்கேன். அதுலேயே கால் டீஸ்பூன் பேக்கிங் சோடா எடுத்துக்கிறேன். உப்பு ஒரு பிஞ்சு, எல்லாமே ஜலிச்சு எடுத்துக்கலாம். அந்த பேக்கிங் சோடா எல்லா இடத்துலையும் படுற மாதிரி பார்த்துக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் நல்லா திக்கான நெய் போட்டுக்கிட்டேன். கெட்டிமாக இருக்க நெய், உருக்காத நெய் அப்படியே போட்டிருக்கேன். கையில் இப்படி நல்லா மாவில் வச்சு பிசைஞ்சு விட்டலாம். நெய் எல்லா இடத்துலையும் படவணும். பாருங்க, இப்படி பிடிச்சோம்னா பிடிப்பு கரெக்டாக வரணும். பிடிச்சி உடைக்கணும். அந்த மாதிரி வந்தால் தான் கரெக்டு நெய் சரியாக போச்சுன்னு அர்த்தம். இல்லைன்னா இன்னும் கொஞ்சம் ஊற்றிக்கோங்க. எனக்கு ஒரு டேபிள் ஸ்பூன் சரியாக போச்சு. கொஞ்சமாக தண்ணி ஊற்றி பிசைஞ்சிக்கலாம். பிசையும் போது இந்த மாதிரி கைக்கு ஒட்டக்கூடாது. அப்படி இருந்தால் தான் நம்மளுக்கு நெய் கரெக்டாக இருக்குன்னு அர்த்தம். மாவு அப்படியே நல்லா பிசைஞ்சிட்டு ஒரு பத்து நிமிஷம் மூடி வச்சிடலாம். மேலே கொஞ்சம் நெய் அப்ளை பண்ணிக்கலாம், காஞ்சி போகாமல் இருக்கணும். மூடி வச்சிடலாம். அதுக்குள்ளே சக்கரை பாகு ரெடி பண்ணிடலாம். ஒரு கப்பு சர்க்கரை எடுத்துருக்கேன். மைதா எடுத்த அதே கப்பில் ஒரு கப்பு சர்க்கரை, அரை கப்பு தண்ணி ஊற்றிக்கலாம். மூணு ஏலக்காய் நசுக்கி போட்டுக்கிறேன். கொஞ்சமாக குங்குமப்பூ. அப்படியே ஸ்டவ்வில் வச்சு நல்லா கிண்டி விடலாம். சர்க்கரைலாம் நல்லா கரைஞ்சி ஒரு பிசு பிசுப்பு தன்மை வந்தால் போதும். அதுதான் நம்மளுக்கு பாகுபதெல்லாம் தேவையில்லை. பிசு பிசுப்பு தன்மையாக இருக்கணும். அதே போல் இந்த மாதிரி தொட்டோம்னா பிசு பிசுன்னு இருந்தால் போதும் நம்மளுக்கு. இப்போ ஸ்டவ் அணைச்சிடலாம். மைதா இப்போ நல்லா ஊறி வச்சு பாருங்கள். ஒரு பத்து நிமிஷம் வச்சிங்கன்னா போதும். அதே போல் மைதாவில் பேக்கிங் பவுடர், பேக்கிங் சோடா போடும்போது நல்லா எல்லா இடத்துலையும் படுற மாதிரி கலக்கி விட்ருங்க. எல்லா இடத்துலையும் அந்த பேக்கிங் சோடா இருக்கணும். கால் டீஸ்பூன் தான் நம்மளுக்கு சரியாக போகும். நல்லா கை வச்சு இந்த மாதிரி உருட்டிட்டு ஒரு ஹோல் போட்டுக்கலாம். நம்மளுக்கு எந்த சைஸ் வேணுமோ அந்த சைஸில் வச்சுக்கலாம். கடாயில் ஆயில் வச்சுருக்கேன். நல்லா சிம்மில் வச்சு காய்ச்சிக்கலாம். கொஞ்சமாக மாவு போட்டிருக்கோம் பாருங்க. போட்டால் இந்த மாதிரி மாவு சுற்றி ஒரு சின்ன சின்னதாக பபுள்ஸ் வரணும். அவ்வளோதான். அதுதான் கரெக்டான பதம். நல்லா சிம்லேயே தான் இருக்கணும். தொட்டு பார்த்தோம்னா நம்மளுக்கு கை இப்போ இருக்கிற சூட்டில் இருக்கணும். அப்படி இருந்தால் போதும். சிம்லேயே தான் இருக்குது ஒன்றும் ஸ்டவ்வு. அப்படியே பாதுஷா வந்து மேலே எலும்பி வரணும். அப்படி வரலைன்னா இந்த மாதிரி ஒரு ஸ்பூன் வச்சு கொஞ்சம் ஆயில் இப்படி இப்படி தட்டி விட்டிங்கன்னா போதும், பாதுஷா நல்லா மேலே எலும்பி வந்துடும். கொஞ்சம் நேரத்தில் அதே வந்துடும். வரலைன்னா இந்த மாதிரி ஒரு ஸ்பூன் வச்சு தட்டினீங்கன்னா, ஆயிலை தட்டினாக்கா பாதுஷா அப்படியே எலும்பி வந்துடும். கொஞ்சம் நான் ரெண்டு மூணு நிமிஷம் கழித்து அதுக்கப்புறம் திருப்பி போடலாம். உடனே திருப்பினா உடஞ்சிரும் பாதுஷா. கொஞ்சம் நல்லா ரெண்டு மூணு தடவை திருப்பின அப்புறம் ஸ்டவ் பாருங்கள் ஹையில் வச்சுருக்கேன். நான் டூ எக்ஸில் வச்சுருக்கேன். நான் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் காமிக்கிறேன். ஸ்டவ் வந்து இப்போ ஹையில் வச்சு தான் நான் செய்துட்ருக்கேன். அது கலர் நல்லா மாற வரலும் சிம்லேயே வச்சுக்கலாம். அப்படி இல்லைனாக்கா உள்ளார வேகாது, மேலே மட்டும் வெந்துடும். நான் சின்னதாக எரியிற ஸ்டவ்வில் தான் வச்சுருக்கேன். ரொம்ப ஹையில் வைக்க வேண்டாம், கொஞ்சம் மீடியம் ஹையில் வச்சுக்கலாம்.
ஸ்டவ் அணைச்சிட்டேன் நான். பாதுஷா பாருங்கள், நல்ல ஒரு கோல்டு கலரில் வந்துருச்சு. அப்படியே நல்லா பிஸ்கெட் மாதிரி இருக்கும். எடுத்து பார்த்திங்கன்னா இப்போ ஆயிலில் போடும்போது கொஞ்சம் வெயிட்டாக இருக்கும். ஆயிலேருந்து எடுத்தோடனே வெயிட்லெஸ்ஸாக இருக்கும். இப்போ ஸ்டவ் ஆஃபில் தான் இருக்குது. மிச்சம் இருக்க நாலு பாதுஷா போட்டுக்கிறேன். எனக்கு ஒரு கப் மாவுக்கு கரெக்டாக அஞ்சு பாதுஷா தான் வந்தது. டேஸ்ட் அட்டகாசமாக இருக்குங்க. இந்த தீபாவளிக்கு இந்த மாதிரி செய்து பாருங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதே போல் பாதுஷா மேலே எலும்பு வரலைன்னா ஸ்பூன் வச்சு இந்த மாதிரி ஆயிலை இப்படி இப்படி தட்டினீங்கன்னா போதும். இல்லை ஒரு ஜல்லிக்கரண்டி வச்சு தட்டினீங்கன்னா வந்துடும். கடாய் அதே போல் கொஞ்சம் தப்பமான கடாயாக வச்சுக்கோங்க. அப்போ தான் கீழே வந்து பாதுஷா போய் ஒட்டாமல் இருக்கும். கடாய் கொஞ்சம் மெல்லிசாக இருந்தால் பாதுஷா ஒட்டிடும் கீழே. இப்போ எல்லா பாதுஷாவும் மேலே எலும்பிடுச்சு. இப்போ நான் ஸ்டவ் ஆன் பண்ணி சிம்மில் வச்சிட்றேன். பாதுஷாலாம் மேலே எலும்பினப்புறம் தான் நான் ஸ்டவ் ஆன் பண்ணேன். அப்படி திருப்பி திருப்பி விட்டுக்கலாம். இப்போ வந்து ஸ்டவ் மறுபடியும் மீடியம் ஹையில் வச்சுக்கலாம். சின்னதாக எரியிற ஸ்டவ்வில் தான் வச்சு செய்துட்ருக்கேன். நல்லா கலர் மாதிரி நல்லா வெந்து வரணும். அப்போ தான் பாதுஷா வெளியில் சாப்பிடும்போது நல்லா கிறிஸ்பியாக இருக்கும், உள்ளார நல்லா சாஃப்டாக இருக்கும். கடாய் பாருங்க, கொஞ்சம் தப்பமான கடாயாக வச்சுக்கோங்க. அவ்வளோதான். இப்போ நான் ஸ்டவ் அணைச்சிட்டேன். ஸ்டவ் அணைச்சாச்சு பாருங்கள், நல்லா கலர் மாதிரி கோல்டன் கலரில் வந்துருச்சு. இப்போ ஸ்டவ் அணைச்சிட்டேன். அந்த சூட்லேயே கொஞ்சம் நேரம் பாதுஷா வேகும். அப்படியே எடுத்து வச்சிடலாம். எல்லா பாதுஷாவும் எடுத்தாச்சு. எனக்கு பாதுஷாவுக்கு வந்து ஆயில் ஒன்றும் அந்தளவுக்கு எனக்கு இழுக்கலைங்க பாதுஷா. இது அப்படியே நல்லா பிஸ்கெட் மாதிரி இருக்கும், சாப்பிட்றதுக்கே சூப்பராக இருக்கும். இது அப்படியே இருக்கட்டும், நல்லா ஆறிட்டோம் பாதுஷா. நல்லா ஆறினப்புறம் பாகில் போட்டுக்கலாம். பாகு தொட்டு பார்த்தா நல்லா கொஞ்சம் வெது வெதுப்பான சூடில் இருக்குது. அப்படி போட்டுக்கிறேன். ரொம்ப ஆறிடுச்சுன்னா கொஞ்சம் சூடு பண்ணிக்கோங்க. இது கொஞ்சம் வெது வெதுப்பான சூடாக இருக்குது, அதனால நான் அப்படியே போட்டுறேன். போட்டு ஒரு பத்து நிமிஷம் அப்படியே வச்சிடலாம். நல்லா திருப்பி போட்டலாம் ரெண்டு பக்கமும். மேலெல்லாம் கிறிஸ்பியாகவும் ஒரு மாதிரி கோல்டு கலராக இருக்கும் பாருங்கள். நான் புட்டு காமிச்சப்போ பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நல்லா ஒயிட் கலராக இருக்குது உள்ளார. சூப்பராக இருக்குங்க பாதுஷா சாப்பிட்றதுக்கு. அவ்வளோதான், பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ அப்படியே எடுத்து வெளியில் தட்டில் சர்வ் பண்ணிடலாம். மேலாக கொஞ்சம் பாதாம் பிஸ்தா வச்சுக்கலாம். அவ்வளோதான், நம்மளுடைய பாதுஷா ரெடி. Thank you.